அன்புக்குரிய ஓட்டுநர் சொந்தங்களே, நீங்கள் அதிகமாக சென்னை டு பெங்களூர் ஓட்டுநர் டிரைவர்களாக இருந்தால் ஓச்சேரி, அதாவது பார்த்திங்கன்னா ஓச்சேரி முன்னாடி வரும் இந்த கோயில், சித்தஞ்சி பத்ரகாளியம்மன் கோயில். ஒரு நிமிஷம் நின்று ஒரு கற்பூரம், அதாவது சூடம்பிங்க இல்லையா, ஏற்றிட்டு உங்கள் மனதார வேண்டிக்கிட்டு, மனசு எதுவும் சரியில்லைனாலும் சரி, எது உங்கள் மனசில் உள்ள குறைகளை நீங்கள் வேண்டிக்கிட்டு ஒரு ரூபா ஒரு கற்பூரம் வாங்கி நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. குறைகள் எதுவாக இருந்தாலும் அந்த அம்மா உங்களுக்கு தீர்த்து வைக்கும். நான் கடந்த பத்து வருடம் ம் பத்து வருடம் இருக்கும், பத்து வருடமாக அதை நான் சென்று வருகிறேன். எல்லா லோடுக்கும் போக முடியாது, ஒரு சில லோடுக்கு நின்று எனக்கு மனசு சரியில்லைன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் உக்காந்து வேண்டிட்டு வருவேன். அது எல்லாமே சரியாகுது அந்த பத்திரகாளி அம்மனுங்க. நம் ஓட்டுநர் சொந்தங்கள் அனைவரும் போகும்போதோ இல்லை வரும்பொழுதோ இங்கேருந்து சென்னையிலேருந்து பெங்களூர் போனீங்கன்னா ஓச்சேரி ஊருக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும். ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி இந்த கோயில் இருக்குது. பார்த்திங்கன்னா பத்திரகாளி அம்மன், வராகி அம்மன், இன்னும் மற்ற பல அம்மன் உள்ளே போய் சென்று பாருங்கள். அவ்வளோ அருமையான தோற்றத்தோடு அம்மா அம்மா அவ்வளோ அழகாக அம்மன் அழகாக காட்சி அளிப்பாங்க. ஒரு தடவை சென்று பார்த்துட்டு வந்து நீங்கள் சொல்லுங்கள், கமெண்டில் பதிவு பண்ணுங்கள், எப்படி உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு பாருங்கள். ஒரு சில பேர்லாம் பைத்தியமாக இருந்தே தெளிய வச்சுருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த குருவை நான் போய் பார்த்ததில்ல, சாமியாரை. நான் சாமி கும்பிடுவேன், சென்று வருவேன், வேண்டிக்கிட்டு தான் நிறைவேறுவேன். மனசு சரியில்லைன்னா கொஞ்சம் நேரம், அது எத்தனை மணியாக இருந்தாலும் சரி, ரெண்டு மணியாக இருந்தாலும் சரி, அதிகாலை மூன்று மணியாக இருந்தாலும் சரி, இரவு பன்னெண்டு மணியாக இருந்தாலும் சரி, பார்த்துட்டு தான் நான் வருவேன். அப்படி பார்த்துட்டு வரும்போது மனசில் உள்ள பாரமே குறைஞ்ச மாதிரி அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும். ஓட்டுநர் உறவுகளுக்கு அனைவரும் சென்று பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் பதிவை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். நான் நம்புகிறேன், எல்லாரும் நம்புவோம், நம்பி வழிபடுவோம். ஒரே ஒரு முறை சென்று வந்து பாருங்கள். இந்த பத்திரகாளி அம்மன் உங்களுக்கு நல்ல வழியை காட்டுவாங்க. ஓம் சக்தி பராசக்தி. அம்மனை பாருங்கள், எவ்வளோ ஒரு தெய்வீகமான காட்சி அளிக்கிறது. அதை பார்த்துட்டு எப்படின்னு நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ண.